Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 20/7/2024 ஆடி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை கடன் தீர இந்த நாள்ல அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடன் என்னும் மீளா துயரத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகவே வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் ஆடி மாத சனிக்கிழமை. எல்லோருக்கும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு வழிபாட்டை பற்றிய சிறப்புகள் கூட தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. ஆடி மாத சனிக்கிழமை பின் சொல்லக்கூடிய முறைப்படி உங்கள் ஊர் தெய்வமான அம்மனை வழிபாடு செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும். இந்த தினம் உங்கள் ஊர் மாரியம்மனுக்கு எந்தெந்த பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்கள் கடன் சுமை குறையும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். எல்லாரோட ஊர்கள்லையும் கிராம தேவி அல்லது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அம்மன் ரொம்பவே விசேஷமான அம்மனாக இருக்கும். இப்ப திருச்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மாரியம்மன், வெக்காளியம்மன், விருதுநகர்ல ஒரு மாரியம்மன், மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா மீனாட்சி அம்மன். இது போன்று ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு அம்மன் ரொம்பவே விசேஷமான அம்மனாக இருக்கும். அந்த அம்பாளை இந்த ஆடி மாத சனிக்கிழமை நாளன்று நாம் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அம்பாளுக்கு சிவப்பு நிற புடவை, சிவப்பு நிற வளையல், சிவப்பு குங்குமம், சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, அரளிப்பூ எதை வேண்டுமென்றாலும் வாங்கிக் கொள்ளலாம். 2 செவ்வாழை, வெற்றிலை பாக்கு, தேங்காய், இப்படி பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இதனுடன் 3 எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிக்கோங்க. ஆடி சனிக்கிழமை அன்று அம்மனுக்கு சிவப்பு நிறத்தில் அலங்காரம் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி உங்கள் கையால் சின்ன வேப்பிலை மாலையை கட்டி கொண்டு போங்க. ஆடி சனிக்கிழமைதான் கட்டாயம் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். வாங்கிய அந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சனிக்கிழமை அம்பாளுக்காக கொடுத்து விடுங்கள். கோவில்ல தீபம் ஏற்றி அந்த கோவில்லேயே அமர்ந்து உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளை திரிக்கு பதிலாக சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. உங்களால் முடிந்தால் பாகு வெல்லம் வாங்கி சுவையாக சர்க்கரை பொங்கல் செய்து கோவிலில் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக செய்து அந்த சர்க்கரை பொங்கலை அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டும். மிக குறைந்த அளவு பிரசாதத்தை விநியோகம் செய்தாலும் உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். பெரிய அளவில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நம்பிக்கையோட இந்த விஷயங்களை பின்பற்றி உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்ற அம்பாளை மனமுருகி வேண்டுங்கள். எந்த அம்மன் கோவிலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாரியம்மனுக்கு தான் போகணும், மீனாட்சி அம்மனுக்கு தான் போகணும் அப்படின்ற எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீடு திரும்பும் பொழுது நீங்கள் எடுத்து சென்ற 3 எலுமிச்சம் பழங்களை உள்ளங்கையில் வைத்து என்னுடைய கடன் என்னை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அம்பாள் சூலத்தில் குத்திவிட்டு வர வேண்டும். இந்த ஆடி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நாளை, அதாவது 20/7/2024 அன்று வருது. இந்த பரிகாரத்தை செய்ய முடிந்தவர்கள் நாளைக்கே செய்து விடுங்கள். வாய்ப்பை தவற விட்டு விட்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆடி சனிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை நீங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால மிக சிறந்த எளிய பரிகாரம், கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய பரிகாரம், கடன் சுமையெல்லாம் தீர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய யோகமான வாழ்வானது உங்கள் அனைவருக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.